அன்பான நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சபூதங்களையும் நவக்கிரகங்களையும் வணங்கி குரு பகவானை போற்றி, விநாயகர் பகவானை போற்றி, வீரனார் பகவானை போற்றி அன்பான நேயர்களுக்காக மிகவும் அற்புதமான நல்லதொரு குரு பகவானின் வக்ர பயிற்சிகளை பற்றி மிகவும் அற்புதமாக குரு பகவான் எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன அற்புதங்களை வாரி வழங்கப் போகின்றார், என்னென்ன நிலையில் இருக்கின்றார் என்பதை பற்றி விரிவாக நேயர்களுக்காக பார்ப்போம். கும்பராசிக்கார நேயர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர பயிற்சி என்பது ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையில் குரு பகவான் வக்கரம் அடைய போகின்றார். இங்கே புரட்டாசி மாதம் இருபத்தி மூ மூணில் குரு வக்கரம் அடைய போகின்றார். கும்பம் என்றாலே கோயிலில் கலசம் போன்று மின்னக்கூடிய கும்பராசிக்கார நேயர்களுக்காக இந்த மாதங்களிலே கும்பம் என்பது ஒரு ஸ்திர ராசி, காற்று ராசியில் பிறந்த சூறாவளி காற்றை போன்று மின்னக்கூடியவர்கள். தத்துவார்த்த ரீதியிலே பதினோராம் இடத்திலே பிறந்த கும்பராசிக்கார நேயர்களுக்காக மிகவும் உன்னதமான பலன்களை கொடுக்கின்ற குரு பகவானுடைய வக்ர பயிற்சி என்பது உங்களுக்கு லாவாதிபதியும் இரண்டாம் இடத்ததிபதியும் பதினோராம் இடத்ததிபதியும் என்று சொல்லக்கூடியவர் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு ராசி. உங்களுக்கு தேவகுரு என்று சொல்லக்கூடியவரும் அசுரகுரு என்று சொல்லக்கூடியவரும் நல்லதொரு ஸ்தானங்களிலே இருக்க அமையப்பெற்று இந்த கோச்சார கிரகங்களிலே குரு பகவான் உங்களுக்கு கும்பராசிக்கார நேயர்களுக்கு நான்காம் இடத்திலே அமைய பெற்று உங்களுக்கு இந்த வக்ர பயிற்சி என்பது நடைபெற போகின்றது. நான்காம் இடம் வீடு, வாகனம், சொத்து, சுகங்கள் அனைத்தும் அற்புதமான மேன்மைகளை கொடுக்கின்ற மட்டுமல்லாது தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள், அவர்களின் மேன்மைகளையும் மருத்துவ செலவுகள் இருந்தாலும் இனி வருகின்ற காலங்களிலே மருத்துவ செலவுகள் இல்லாத ஒரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக, அதாவது குரு பகவான் வக்கரம் அடைகின்றது என்பது நேருக்கு மாறாக பின்னோக்கி செல்லக்கூடிய இயல்புக்கு மாறான நிலையில் குரு பகவான் இந்த வக்கர பயிற்சி என்பது நடைபெறப் போகின்றது. இந்த காலகட்டங்களிலே பிறப்பு ஜாதகத்தில் வக்கரம் பெறாதவர்களுக்கு சற்று சொத்து சுகம், வண்டி வாகனங்களிலே ஏமாற்றம், தடை, தாய்மார்களுக்கு மருத்துவ செலவுகளாக சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பும், அதே சமயத்தில் வக்கரமாகாதவர்கள் இன்றும் பற்பல இந்த ஆரோக்கியத்தில் சற்று மாறுபட்ட, அதாவது ஆரோக்கியத்தில் தடை தாமதங்கள், மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கும், பதினோராம் இடம் மூத்த சகோதர சகோதரிகள் என்று சொல்லக்கூடியவர்களிடம் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் நடைபெறுகின்றது மட்டுமல்லாது உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே சுப விசேஷம், சுப நிகழ்வுகள் அங்கே செல்கின்ற பொழுது அந்த எடுக்கின்ற காரியங்களுக்கு சற்று தடை தாமதங்களை சந்திக்கக்கூடியது என்பது வக்கரமாகாதவர்களுக்கு. அதே சமயத்தில் பிறப்பு ஜாதகத்தில் வக்கரமாகின்றவர்களுக்கு ஆகி இருக்கக்கூடியவர்களுக்கு இது நாள் வரையில் நீங்கள் எடுக்கின்ற உங்களுடைய முயற்சி சாணமாக இருந்தாலும் விரயசானங்கள் என்று சொல்லக்கூடிய கல்யாணங்கள், சுப நிகழ்வுகள் அனைத்துமே தடைப்பட்டு இருந்தவர்களுக்கு, நடக்காதவர்களுக்கு இந்த குரு பகவான் வக்கரமாகின்ற பொரு பொழுது வக்கரமாகி பிறந்த பிறப்பு ஜாதகத்தில் உள்ள மனிதர்களுக்காக இந்த காலகட்டங்களிலே நீங்கள் எடுக்கின்ற உங்களுடைய கும்ப ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியவரும் பதினோராம் இடம் லாபசானம், மூத்த சகோதரன் உங்களுடைய ஆசை அபிலாசைகளை சொல்லக்கூடியதும் இங்கே பதினோராம் இடம் வெளிநாட்டு யோகங்களும் இரண்டாம் இடமும் பதினோராம் இடமும் சம்பந்தப்பட்டு இந்த குரு நான்காம் இடத்தில் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு வீடு வா வீடு வாகனமாக இருந்தாலும் சொத்து சுகங்களாக இருந்தாலும் நிரந்தரமாக இங்கே ஸ்திரராசியிலே இருந்து அவர் பார்க்கின்ற பார்வை உபயராசி உங்களுக்கு பாக்கியசானம் என்று சொல்லக்கூடியது. ஆன்மீக ஸ்தலங்களிலே ஒரு அற்புதமான உயர்வுகளையும் தகப்பனாரின் அன்பு ஆதரவு, தகப்பனார்கள் உங்களுக்காக வேலை வாய்ப்புகளையும் வழங்கக்கூடியதும் சொத்து சுகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளையும் இந்த குரு பகவான் வக்கரகதியிலேயே கும்பராசிகாரநேர்கள் பெறப்போகின்ற ஒரு அமைப்பு மட்டுமல்லாது குருவின் பார்வை உங்களுக்கு ஒன்பதாம் இடம் மட்டுமல்லாதது லாபஸ்தானத்தையும் கும்பராசிக்கார நேர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றது. குரு பகவான் கும்பராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே எதிர்பார்த்த வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கின்றது. தகப்பனாரின் அன்பு ஆதரவுகள் கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக கும்பராசிக்கு ஒன்பதாம் இடம் என்பது துலாம் ராசியை பற்றி குறிக்கின்றதும், பத்தாம் இடம் என்பது விருச்சிக ராசி செவ்வாயினுடைய செவ்வாய் பகவானுடைய ராசியை குறிக்கின்ற பொழுது குருவின் பார்வை பத்தாம் இடத்தை பார்க்கின்றது மட்டுமல்லாது பனிரெண்டாம் இடத்தையும் அஷ்டம ஸ்தானத்தையும் பார்க்கின்ற பொழுது இங்கே எதிர்பார்த்த பொலி பொருளாதார உயர்வுகளும் வெளியூர் வெளிநாடு சென்று கொள் வருகின்றவர்களுக்கும் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடியது குருவின் பார்வை என்பது கும்பராசியிலே வக்ரமாகாதவர்களுக்கு இங்கே சற்று இரவு நேரங்களில் கவனமாகவும் தெளிவாகவும் சற்று ஆயுள்களிலே பயங்களையும் பய உணர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த வக்கரமாகாதவர்கள் இது நாள் வரையில் வக்கரமாதவர்கள் ஆகாதவர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை பயங்கள் துணிச்சல்கள் நல்லதொரு யோக பலன்களை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் தற்பொழுது வக்கரமாகின்ற பொருள் வக்கரமாகின்ற பொழுது பிறப்பு ஜாதகத்திலும் குரு பகவான் வக்கரமாகி பிறந்தவர்களுக்கு மட்டுமே சற்று உயர்தர யோகங்களையும் ஆகாமல் பிறந்தவர்களுக்கு சற்று மாறுபட்ட பலன்களை பெறுகின்ற பொழுது இங்கே ஆகாதவர்களுக்கு வக்கரமாகாமல் பிறந்தவர்களுக்கு சற்று கவனங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். அஷ்டமசானத்தையும் பத்தாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கின்ற பொழுது வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றவர்களுக்கு அற்புதமான யோகங்கள் கொடுத்தாலும் பொருளாதாரத்திலே சற்று குறைவுகளையும் ஏமாற்றங்களையும் சந்திக்கக்கூடியது என்பது வக்கரமாகாதவர்களுக்கு. வக்கரமாகின் பிறந்தவர்களுக்கு நேர்மறை எதிர்மறையான நல்லதொரு பலன்களையும் உயர்வுகளையும் பெறுகின்ற ஒரு மாதம் என்பது கும்பராசிக்கார நேயர்களுக்கு இந்த வக்கர பயிற்சி என்பது வக்கரமானவர்களுக்கு மட்டுமே ஒரு உயர்தர ராஜயோகங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும், ஆகாதவர்களுக்கும் நல்லதொரு உயர்வுகள் யோகங்கள் கிடைத்தாலும் கூட சற்று சறுக்கல்கள், ஏமாற்றங்கள், தடை தாமதங்கள் பொருளாதாரத்தில் அனுபவிக்கக்கூடிய ஒரு மாற்றங்களை இந்த குருவின் வக்கரகதி என்பது கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பாக எதுவாக இருந்தாலும் உயர்ந்த சுபகிரகங்களிலே உயர்ந்த உயர்தர யோகங்களை கொடுக்க போகின்ற உங்களுக்கு, அதுவும் கும்ப ராசிக்கு இரண்டாம் இடத்ததிபதி லாபாதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கின்ற பொழுது இங்கே எட்டு பத்து என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தை இங்கே வெளிநாடு சென்று வருகின்றதற்கு வெளியூரிலே பிசினஸ் வியாபாரங்களிலே செய்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டங்களிலே குரு பகவான் நிரந்தரமான ஒரு ஊதிய உயர்வுகளையும் குரு பகவானுடைய பார்வை என்பது உங்களுக்கு அஷ்டமஸ்தானங்களிலும் பத்தாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்வை செய்கின்ற பொழுது விரயங்கள், சுப விரயங்கள், சுப விசேஷங்கள், தாய்மார்களுக்கு செய்யக்கூடிய மருத்துவ செலவுகாக இருக்கலாம், வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்களாக இருக்கட்டும், அனைத்து செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளிலே இந்த குரு பகவான் வக்கரமாக போகின்றார். இந்த வக்கரகதியிலே கும்பராசிக்கார நேர்கள், கும்பராசி என்றாலே கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடிய காலபுருஷ தத்துவத்திலே பதினோராம் இடத்திலே அமையப்பெற்ற கும்பராசிக்கார நேர்களுக்காக குருவின் அற்புதமான யோக பலன்களையும், கும்பம் என்றாலே கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடியவர்கள் இரண்டாம் இடம் தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி, நான்காம் இடம் சொத்து சுகம் வண்டி வாகன வீடுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானங்களிலே அமையப்பெற்று கேந்திர ஸ்தானங்களிலே அமையப்பெற்று வக்கரம் அடைகின்ற அமைப்புகளுக்கு இருக்கக்கூடிய இடங்களை விட பார்க்கக்கூடிய அஷ்டம ஸ்தானத்திலே இருக்கின்ற பொழுது இங்கே எதிர்பாராத அடுத்தவர்களின் சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடியதும், பத்தாம் இடம் தொழில்களிலே ஒரு உயர்ந்த யோக பலன்களை கொடுக்கின்றது மட்டுமல்லாது கடல் கடந்து செல்லக்கூடிய நீர் ராசியாக இது ஒரு மோட்ச ராசியாக விருச்சிக ராசி பத்தாம் இடமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைகின்ற காரணத்தினாலேயும் இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு தன வாக்கு என்று சொல்லக்கூடிய உங்கள் வாக்குகளுக்கு சற்று கூடுதலான மதிப்புகளை பெறப்போகின்ற ஒரு அமைப்பு என்பது கும்பராசிக்கார நேயர்களுக்கு பற்பல முயற்சிகளிலேயும் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் ஜெயிக்கின்ற அமைப்பு மட்டுமல்லாது உங்களுக்கு லாவாதிபதியும் இரண்டாம் இடத்ததிபதியாகவும் அவர் கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று அஷ்டம சாணத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்வை செய்கின்ற மட்டுமல்லாது விரயசானத்தை பார்க்கின்ற பொழுது சுப விசேஷங்கள் சுப நிகழ்வுகள் நடக்காதவர்களுக்கும் இந்த காலகட்டங்களிலே நடக்கக்கூடியது. இதனால் வரையில் ஒரு சிலருக்கு தூக்கங்கள் இல்லாதவர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் அயனசயன போகங்களிலே ஒரு அற்புதமான யோகங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இது கும்பராசிக்கு பனிரெண்டு என்பது பத்தாக மாறுகின்ற பொழுது இங்கே தொழில் வேலைகளிலே மாற்றங்களையும் கொடுக்கின்ற, மாற்றம் இல்லாதவர்களுக்கு ஊதிய உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது கும்பராசிக்காரநேர்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு வக்கர பயிற்சி என்பது குரு பகவான் மங்களகரமான காரியங்களிலே சென்று வருகின்றதற்கு ஆரோக்கியத்திலேயாக இருக்கட்டும், பாக்கியஸ்தானங்களாக இருக்கட்டும், இங்கே பயம் இல்லாததாகவும் துணிச்சலாகவும் உங்களுக்கு இரண்டாம் இடம் தன வாக்கு குடும்பஸ்தானம். இது நாள் வரையில் கண்களிலே சற்று குறைகள் இருந்தது, பளிச்சென்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். குடும்பங்களிலே மாற்றங்களையும் தனத்திலே பொருளாதாரத்திலே இது நாள் வரையில் இல்லாத ஒரு சில மாற்றங்களை இந்த குரு பகவான் வக்ரகதியிலே கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு மட்டுமல்லாது குருவின் பார்வை பன்னிரெண்டாம் இடத்திலே பார்க்கின்றது. இங்கே வெளிநாட்டு யோகம் கிடைக்கின்றது. வெளியூர் சுற்றுலா சென்று வரலாம். குருவின் அற்புதமான உங்களுக்கு தொழில் ஸ்தானங்களிலே விழுகின்ற பார்வைக்கு அதுவும் நிரந்தரமாக உங்களுடைய தொழில் வேலைகளிலே ஒரு சில மாற்றங்களையும் பொருளாதாரத்தில் ஒரு சில உன்னத உயர்வுகளை பெறுகின்ற ஒரு மாதம். கும்பம் என்றாலே கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடிய ஒரு ராசி. சனி பகவான் ராசியிலே இருக்கின்ற பொழுதும் அவர் குருவின் ராசியிலே குருவின் நட்சத்திரத்திலே செல்கின்றது மட்டுமல்லாது சாரம் கொடுத்த குரு பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்திலே பலம் பெற்று பத்தாம் இடத்தையும் ராசியையும் பார்க்கின்ற பார்வைக்கு பிறப்பு ஜாதகத்தை விட கோச்சாரங்களிலே சற்று தூக்கலாகவும் அதிக யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு குரு பயிற்சியாக கும்பராசிக்கார நேயர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு, அனைத்தும் தித்திக்கப் போகின்ற ஒரு அமைப்பு என்பது சிறக்கப் போகின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.